ஹாய், ஹலோ, வணக்கம். இவ்வளோ நாளாக வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ் மாற்றிட்டாங்க, ஒரு சில குழப்பங்கள் இப்போ எல்லாமே நீங்கி ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருக்கோம். சரியா? இனிமேல் டே தமிழில் கிளாஸ் பார்க்க போகிறோம். தமிழில் மொத்தம் எழுபத்தி நாலு டாபிக் இருக்குது. அதில் திருக்குறள் இருபது அதிகாரம் தவிர மீதம் ஐம்பத்தி நாலு டாபிக் இருக்குது. இந்த ஐம்பத்தி நாலு டாப்பிக்கும் டெய்லி ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துல என்ன செஞ்சிடலாம், சிலபஸே கவர் பண்ணிடலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு என்ன டாபிக் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோன்னா, சந்திப்பிழை. இந்த சந்திப்பிழை ஸ்கூல் புக்கில் எதுலலாம் கவர் ஆகுது அப்படின்னா, எட்டாம் வகுப்பு இயல் ஏழுலையும் ஒன்பதாம் வகுப்பு இயல் மூணு நாலுலையும் உள்ள இலக்கண பகுதியில் கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு சந்திப்பிழை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகாமல் எழுதுவதும் மிகக்கூடாத இடத்துல வல்லினமையை இட்டு எழுதுவதும் தவறு. அதாவது எந்த இடத்துல வல்லின எழுத்துக்கள் சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்க்காமையும், எந்த இடத்துல வல்லின எழுத்துக்கள் போடக்கூடாதோ அந்த இடத்துல போட்டு எழுதுறதும் என்ன அப்படின்னா தப்பு. அதை தான் சந்திப்பிழை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒற்றுப்பிழைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ரீசன், இந்த சந்திப்பிழையை எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை பற்றி தப்பு இல்லாமல் குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வல்லினம் மிகுதலும் மிகாமையும் உதவுது. அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். மண்வெட்டி கொண்டு வா, மண்வெட்டி கொண்டு வா அப்படிங்கிறது மம்பட்டியை எடுத்துகிட்டு வா, அதாவது மண்வெட்டியை எடுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதும், மண் வெட்டி கொண்டு வா அப்படிங்கிறது மண்ணை வெட்டி அள்ளி கொண்டு வர்றதையும் குறிக்குது. ஒரு பொருளை தெளிவாக சொல்கிறதுக்கு வல்லினம் மிகுதல் உதவுது. பொருளை தெளிவாக சொல்கிறதுக்கு வல்லினம் மிகுதல் என்ன செய்யுது, உதவுது. இந்த வல்லினம் மிகுதல் வந்து எந்தெந்த எழுத்துக்கள் இருந்துச்சுன்னா வரும் அப்படின்னா, கச தப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளில் முதல் எழுத்து வந்து இந்த வரிசையில் ஏதாவது ஒரு எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய் எழுத்தை சேர்த்து எழுதணும். இதை தான் வல்லின மிகுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்கூல் புக்கில் நமக்கு தெரிஞ்ச எல்லா டேட்டாவிலேருந்தும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வல்லினம் மிகும் இடங்கள் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு இருக்குது. அந்த இருபத்தி அஞ்சை பார்த்துட்டாலே போதும். டெய்லி இதை திரும்ப திரும்ப பார்த்தாலே போதும். அதாவது படிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இதெல்லாம் கிடையாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் நமக்கு என்ன செய்யும், புரியும், தப்பு இல்லாமல் எழுதவும். அப்போது நமக்கு எக்ஸாம் டைமில் வந்து நல்லா இது கை கொடுக்கும். சரியா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வல்லெழுத்து, வல்லெழுத்துக்கள், அதாவது வல்லின எழுத்துக்களை தான் வல்லெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அதில் கச தப இந்த நாலு எழுத்துக்கள் மொழிக்கு முதல்ல வரும். அது வந்து நிலைமொழியோடு புணர்கையில் அந்த மெய்யெழுத்து தோன்றி புணரும். அதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு சொல்கிறோம். விகார புணர்ச்சி மூணு வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். அதில் வல்லினம் வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னு சொன்னால் தோன்றல் அப்படிங்கிற விகார புணர்ச்சியில் தான் வல்லினம் மிகுதல் வரும்.
சரியா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், பொருள் மயக்கத்தை தவிர்க்கவும், அந்த சொல் வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருக்கவும், பேச்சின் இயல்பை வந்து பேணவும், நம்ம என்ன கருத்து சொல்ல வரோமோ அந்த கருத்தை வந்து பேணுறதுக்கும் ஓசைக்காகவும் தான் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் இந்த வல்லினம் மிகுது. இந்த வல்லினம் மிகுதல் தேவைப்படுது. ஓகேவா? வல்லினம் மிகுங்கிறது என்ன அப்படின்னா, கருத்துக்களை பிழை இல்லாமல் குழப்பம் ஏற்படாமல் சொல்கிறவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த வல்லினம் மிகுது. இதை சந்திப்பிழைன்னு சொல்லலாம், ஒற்றுப்பிழைன்னு சொல்லலாம். இதில் நாலே நாலு எழுத்துக்கள் தான் மொழிக்கு முதல்ல வரும். க, ச, த, ப. சரியா? வல்லினம் மிகும் இடங்கள் ஒரு இருபத்தி அஞ்சு இருக்குது. அந்த இருபத்தஞ்சையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அ, இ, ஓ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்களை அடுத்து ஏ அடுத்தும் ஏ என்னும் வினா எழுத்தை அடுத்தும் வல்லினம் மிகும். அ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்களை அடுத்தும் ஏங்கிற வினா எழுத்தை அடுத்தும் வல்லினம் மிகும். அந்த பையன், ஆக்கு அடுத்து பையன், அந்த இப்போ வந்திருக்கா கச தப, அந்த நாலு எழுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செடி, ச இச்சு வந்திருக்கா செடி. எப்பாடம், உப்பக்கம், அச்சட்டை, எத்திசை. புரியுதா உங்களுக்கு? அந்த கச தப அப்படிங்கிற நாலு எழுத்தை தான் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த நாலு எழுத்துக்குள்ளே உள்ள வல்லினம் தான் மிகும். இதை தான் வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது அ, இ ஒன்றும் சுட்டெழுத்துக்களை அடுத்தும் ஏ என்னும் வினா எழுத்தை அடுத்தும். நெக்ஸ்ட்டு எதில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொன்னால், அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி அப்படிங்கிற சுட்டு வினா சொற்களை அடுத்து என்ன செய்யும்? வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டை பாருங்கள். அந்த பக்கம், எந்த கவிதை, எந்த திசை, எந்த சட்டை. அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி. ஓகேவா? அடுத்து இரண்டாம் வேற்றுமை விரியில். விரி அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்பட்டு நிற்கும் தொடரில் வந்து வல்லினம் மிகும். கதவை திற, ஐ வெளிப்பட்டு இருக்கா? தகவல்களை திரட்டு, ஹலை, ஐ வெளிப்பட்டு இருக்கா? காட்சியை பார், ஐ வெளிப்பட்டு இருக்கா? பாலை கொடி, ஐ வெளிப்பட்டு இருக்கா? இந்த இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். தென் அடுத்து என்னென்னா நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு என்னது? கு. அதில் விரியில் தான் வல்லினம் மிகும். எனக்கு தெரியும், கு. அவனுக்கு பிடிக்கும், கு. முதியவருக்கு கொடு, கு. மெட்டுக்கு பாட்டு, கு. உங்களுக்கு புரியுதா? சரி, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னால், இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். தண்ணீர் குடம், தண்ணீரை உடைய குடம், இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. புரியுதா? தண்ணீர் குடம், தண்ணீரை உடைய குடம். மரப்பெட்டி, மரத்தால் ஆன பெட்டி. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்னது? அ, இ, அ இ உ எனும் சுட்டெழுத்துக்கள் அடுத்தும் ஏ என்ன வினா எழுத்து அடுத்தும். அடுத்து அந்த இந்த எங் எந்த அங்கு இங்கு எப் எங்கு அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற சுட்டு வினா சொற்கள் அடுத்து. அடுத்து இரண்டாம் வேற்றுமை விரிவில் வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை விரிவில் வல்லினம் மிகும். அப்புறம் இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால் ஆறாம் வேற்றுமை தொகையில், தொகை அப்படின்னாலே மறைஞ்சிருக்கும், அந்த வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கும். புளியின் புளினது தோல், அதை தான் புலித்தோல். ஆறாம் வேற்றுமை தொகையில், சரியா? இரண்டாம் வேற்றுமை விரியில், நான்காம் வேற்றுமை விரியில், ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து என்னது? ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும் புலித்தொகை. அடுத்து என ஆக என்னும் சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். எனக் கேட்டார், வருவதாக கூறு, என கூறினார். இந்த இடத்த என ஆக அப்படிங்கிற சொல்லுறுப்புகளுக்கு பின்ன வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னால் பண்பு தொகையில் பின் வல்லினம் மிகும். பண்பு அதோட கேரக்டரை சொல்கிறத தான் பண்பு தொகைன்னு சொல்லுவோம். மை விகுதி மறைஞ்சிருக்கிறதையும் பண்பு தொகைன்னு சொல்லலாம். அதில் தான் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் வல்லினம் மிகும். பச்சை பட்டு, பச்சை கிளி. ஓகேவா? இருபெயராட்டு பண்புத்தொகையில் வல்லினம் மிகும். இருபெயராட்டு பண்புத்தொகை வல்லினம் மிகும். பொது பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் அப்படிங்கிறத தான் இருபெயராட்டு பண்புத்தொகை அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போது சாரை பாம்பு இருபெயராட்டு பண்புத்தொகை, சித்திரை திங்கள், மல்லிகை பூ, இதில் தான் என்ன செய்யும் பண்புத்தொகை இருபெயராட்டு பண்புத்தொகையில் வல்லினம் மிகும். அடுத்தது ஓமைத்தொகையில் வல்லினம் மிகும். ஓமைத்தொகையில் வல்லினம் மிகும். ஓமை அதாவது ஓம உருபுகள் மறைஞ்சு வர்றதை தான் சொல்கிறோம். தாமரை போன்ற பாதம், மலர் போன்ற கண், மலர் போன்ற பாதம், தாய் தமிழ், தாயை போன்ற தமிழ். இந்த மாதிரி ஓம உருபு மறைஞ்சு வர்றது தான் ஓமைத்தொகைன்னு சொல்கிறோம். அந்த இடத்துல வல்லினம் மிகும். தாமரை பாதம், மலர்கண், மலர் பாதம், தாய் தமிழ். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். தீப்பிடித்தது, பூப்பந்தல், தீச்சுடர், பூக்கடை, ஈக்கால், கைத்தடி, தைப்பொங்கல். ஓகேவா? இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகட்டனா என்னது? அந்த லாஸ்ட்டு உள்ள அந்த ஈறுகட்ட எதிர்மறை எதிர்மறை பெயராக இருக்கணும். ஈறுகட்டு போயிருக்கணும், எதிர்மறை பெயராக இருக்கணும். அப்படி இருந்தால் வல்லினம் மிகும். செல்லா காசு, செல்லா காசு, அதோட ஈறு என்ன செஞ்சுருக்கு? கெட்டு போயிருக்கு, எதிர்மறை பெயரெச்சமாக இருக்குது. கூவா குயில், நல்ல வார்த்தைலாம் கூவா குயில். எழுதா பாடல், எழுதா பாடல். ஓடா குதிரை, அழியா புகழ். இதுக்கு பின்னாடி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு வன்தொடர் குச்சியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். வன்தொடர் குச்சியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். வன்தொடர் குச்சியலிகரம் குச்சியலுகரம் அப்படிங்கிறது என்னன்னு ஃபஸ்ட்டு நமக்கு கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுமா மிகாதான் நம்மளால் என்ன செய்ய முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கச கசட தவற, அந்த வல்லினமை எழுத்தை தொடர்ந்து வரும் உகரம்தான் என்ன, உகரம்தான் வன்தொடர் குச்சியலுகரம்னு சொல்லுவோம். அதாவது உகரத்தோட ஓசை வந்து குசுடு துபுருன்னு சொல்லலாம். அந்த குசுடு துபுரில் வந்து அந்த உகரத்தோட ஓசை வந்து என்ன செய்யும், குறைஞ்சு ஒலிக்கும். தனக்குரிய ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பதை தான் குச்சியலுகரம்னு சொல்கிறோம். அந்த குசுடு துபுரு. சரியா? அதில் பாருங்கள், சுக்கு, பட்டு, முறுக்கு, பாக்கு, பேச்சு, பாட்டு, உப்பு, பத்து, பற்று. இந்த சொற்கள் எல்லாம் குச்சியலகரத்தின் முன்னுள்ள எழுத்து வந்து கசட தபர அந்த வல்லின எழுத்துக்கள் தான் வரும். குசுடு அந்த நல்லா பாருங்கள், கோடு குசுடு துபுரு அந்த வல்லின எழுத்துக்களுக்கு முன்னாடி வர எழுத்துக்கள் இடத்துல தான் என்ன செய்யும், வல்லினம் மிகும். கேட்டு கொண்டான், விற்று சென்றான், கொக்கு கால், விற்று கொண்டேன், படித்து பார்த்தார், பத்து பாட்டு, எட்டு தொகை தான் வன்தொடர் குச்சியலுகரம். அந்த குசுடு துபுருங்கிற எழுத்தை தொடர்ந்து வரும் வல்லின அந்த குசுடு துபுருங்கிறது வந்து வல்லினமை எழுத்து, கசட தபரங்கிற வல்லினமை எழுத்தை தொடர்ந்து வரும் உகரம் வன்தொடர் குச்சியலுகரம். ஓகேவா? அடுத்து டேர குற்று ரெட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குச்சியலுகரங்களின் பின் வல்லினம் மிகும். உயிர் தொடர் குச்சியலுகரம் வந்து பல எழுத்துக்களால் இருக்கும். நெடில் தொடர் குச்சியலுகரம் இரண்டே இரண்டு எழுத்துக்களாக தான் இருக்கும். அதில் முதல் எழுத்து வந்து கண்டிப்பாக நெடில் எழுத்தாக மட்டும்தான் இருக்கும். ஆடு, நாடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஓகேவா? உயிர் தொடர் அப்படிங்கிறது அரசு அதுங்கிறது உயிர் தொடர் குச்சியலுகரம், அதுதான் அரசு கட்டில். ஓகேவா? புரிஞ்சிச்சா? அப்புறம் முச்சியலுகரம், வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதுமே முழுமையாக தான் ஒலிக்கும். அதாவது அந்த குசுடு துபுரு, அந்த கசட தபர, அந்த ஆறு எழுத்துக்கள் தான் வல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அந்த அதை தவிர இல்லாத வர எல்லா உகரங்களும் எப்போதும் என்ன செய்யும், முழுமையாக தான் ஒலிக்கும். அதை தான் முச்சியலுகரம்னு சொல்கிறோம். பசு, மாவு, ஏழு, கதவு. நீங்கள் கேட்கலாம், இது வந்து என்னது, நெடில் தொடர், நெடில் எழுத்து தானே, முதல் எழுத்து நெடிலாக தான் இருக்குது, அப்போ ஏன் மாவு வந்து நெடில் தொடர் குச்சியலுகரம் இல்லைன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் ஊ வந்து குசுடு துபுரு அந்த வல்லின எழுத்துக்களில் வர ஊவா இல்லை, அதனால் இது முச்சியலுகரம். புரிஞ்சுதா?
அதுக்கு தான் பொது தேர்வு, திருக்குறள், முச்சியலுகரத்துக்கு பின் வல்லினம் மிகும். அப்போ நெடில் தொடர், வன்தொடர், உயிர்த்தொடர், முச்சியலுகரம் இந்த நாலுத்துக்கும் பின்னாடி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் வல்லினம் மிகும். அடுத்து உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால, தவ, தட, குல அப்படிங்கிற நாலு உரிச்சொற்களோட பின்னாடி வல்லினம் மிகும். சால பேசினார், தவச் சிறந்தது. அப்புறம் இனி தனி ஆகிய சொற்களின் பின்னும் வல்லினம் மிகும். இனி தனி, என ஆகன்னு ஒரு சொல்ல பார்த்தோமா, அதே மாதிரி இனி தனி, இனி காண்போம், தனிச்சிறப்பு, தனிக்கவனம் அப்படிங்கிற சொல்லை வல்லினம் மிகும். அகர இகர ஈச்சு வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அகர ஆட அ இருக்கா, ஓடி ஈ இருக்கா, ஓடி ஈ இருக்கா, பாட அ இருக்கா, தேட அ இருக்கா, ஓட அ இருக்கா. அந்த அகர இகர ஈச்சு சொற்கள் வினையெச்சங்களுடன் புணர்கையில் வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அடுத்து மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். சரியா? மகர மெய்யில் முடியும், மகர மெய்யில் முடிகிறதுக்கு அடுத்து வல்லினம் வந்தா, வல்லினம் கசட தபர அந்த இடத்து தான் வல்லினம் சொல்லுவோம். மகர எழுத்தில் முடிஞ்சிருக்கு, கசட தபரில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த மகர மெய் அழிஞ்சி அந்த இம் அழிஞ்சி அந்த இடத்துல வல்லினம் என்ன செய்யும்? மிகும். அப்போ மரம் ப்ளஸ் சட்டம், இம்மு கெட்டு போய் மரச்சட்டம். வட்டம் ப்ளஸ் பாறை, அந்த இம்மு கெட்டு போய் வட்டப்பாறை. அடுத்து மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். என ஆக அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். இனி தனி அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். மிக அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். மிகச்சிறப்பு, மிகப்பெரியவர். ஓகேவா? அடுத்து அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்னு சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படிங்கிற சொல்லுக்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் திசை பெயர்களின் பின், வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த திசை பெயர்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து தனி குற்ற தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்து அப்படின்னா முதல் எழுத்து என்ன அப்படி இருக்கணும்னா தனி குறிலாக இருக்கணும். சிங்களா முதல் எழுத்து குறில் எழுத்தாக இருக்கணும். அதை தான் தனி குறில்னு சொல்கிறோம். நீ இங்கே கணா க அடுத்து வரும் ஆகார எழுத்து, ஃபஸ்ட் எழுத்து குறில் எழுத்தாக இருக்கணும், ரெண்டாவது எழுத்து ஆகார எழுத்தாக இருக்கணும். அதாவது லாவை பிரித்து பாருங்கள், இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு சொல்லலாமா? அதை தான் சொல்கிறோம். அதாவது இல் ப்ளஸ் ஆ தான் லா அப்படின்னு சொல்லலாம். இன் ப்ளஸ் ஆவை தான் நான் சொல்லலாம். ஓகேவா? அப்போது அந்த ஆகார எழுத்து, தனிக்குறிலை அடுத்து வரும் ஆகார எழுத்துக்கு பின் என்ன செய்யும்? வல்லினம் மிகும். அடுத்து எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். வேறு எந்த எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி என்ன செய்யாது? வல்லினம் மிகாது. எட்டு பத்து, எட்டு தொகை பத்து பாட்டு, எட்டு புத்தகம் பத்து காசு. அப்புறம் சில உருவகச் சொற்களில் பின்னும் வல்லினம் மிகும். தமிழ் தாய், வாய்ப்பவளம், வாழ்க்கை படகு, உலக பந்து. இந்த உருவகச் சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அப்புறம் அதற்கு அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா, இது வந்து ஒரு சிந்தனை வினா அப்படின்னு சொல்லி புக்கில் கொடுத்துருந்தாங்க. அது ப்ளஸ் இன் ப்ளஸ் கூன்னு பிரிக்கலாம். அது அப்படிங்கிறது சுட்டு பெயர், அன் அப்படிங்கிறது சாரி, கூ அப்படிங்கிறது வேற்றுமை உதர்ப்பு. அதற்கு அதன் ப்ளஸ் கூ, அதனுக்கு அப்படிங்கிறது தான் அதற்குன்னு மாறி இருக்கு. அதனுக்கு இந்த பொருள் வேண்டாம், அதற்கு அதனுக்கு பதிலாக இதை வைத்துக்கொள்ளுங்கள். அதனுக்கு பதிலாக அப்படிங்கிறது தான் அதற்குன்னு மாறியிருக்கு. உங்களுக்கு புரியுதா? சரி, இப்போது வல்லினம் மிகும் இடங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி இடங்களை பார்த்தோம். அந்த இருபத்தஞ்சி இடங்களில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தினம் தினம் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.